இலக்கணத்தில் நிலைமொழி இறுதியில் இ, ஈ, ஐ வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்தில் ஆரம்பிச்சிச்சின்னா எகர உடம்படுமை, அதாவது ஈயன்னா தோன்றும். இப்போ மணி கூட்டல் அழகு மணி அழகு, தீ கூட்டல் ஆபத்து தீ ஆபத்து, மலை கூட்டல் அருவி மலை அருவி அப்படின்னு வரும். அந்த மூன்று உயிரெழுத்து தவிர ஏனைய உயிர் வழி வந்துச்சுன்னா வகர உடம்படுமை தோன்றும். இப்போ கோ கூட்டல் இல், கோ என்பது வேற ஒரு உயிர், கோவும் இல்லும் சேர்ந்து கோவில் என்று வகர உடம்படுமை தோன்றுகிறது. கதவு ஊ என்பது வேற ஒரு உயிர், கதவு கூட்டல் அணை கதவணை என்று வகர உடம்படுமை தோன்றுகிறது. அதான் இ இ ஐ வழியவும் ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ முன் இவ்விருமையும் உடம்படுமையாகன்னு சொன்னால் நிலைமொழி இறுதியில் ஏகாரம் வந்துட்டால் எகர உடம்படுமையும் தோன்றும் வகர உடம்படுமையும் தோன்றும் அப்படின்னு அந்த இலக்கணத்தை கொஞ்சம் தப்பாக நம்ம புரிஞ்சிக்கக்கூடாது. என்னென்னா இப்போ சே கூட்டல் அடி எப்படி மாறும்னா சேவடி அப்படின்னு மாறுமே தவிர சேயடி என்று மாறாது. அதாவது இரண்டும் இவ்விருமையும் வராது. சே என்ற நிலைமொழியில் ஏகாரம் இருக்கிறதுனால சேவும் அடியும் சேர்ந்து சேவடி என்று மாறுமே தவிர வகர உடம்படுமை மட்டும் வருமே தவிர எகர உடம்படுமை தோன்றாது. அப்படி சேயடி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தவறு. அப்போ ஏ முன் வெறுமையும் உடம்படுமையாக என்ன அர்த்தம்? அப்போ இவ்வும் தோன்றும் ஈயும் தோன்றுதானே அர்த்தம் அப்படின்னா அது தவறு. ஏன்னா ஏ என்ற எழுத்து ஏகாரம் பெயர் சொல்லாக இருந்தால் எகர வகர உடம்படுமை தோன்றும். இதே முதற்றே என்ற ஏகாரம் ஒரு இடைச்சொல்லாக இருந்தால் அங்கு எகர உடம்படுமை தான் தோன்றும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏமுன் வெறுமையும் உடம்படுமையாகனா ஒரே வார்த்தை வாவும் வகர உடம்படுமை இவ்வும் வராது, எகர உடம்படுமை ஈயும் சேராது. ஒன்றில் வகரம் வரும், ஒன்றில் எகரம் வரும். எங்கே அப்படின்னா ஏகாரம் வந்து பெயர்ச்சொல்லாக இருந்தால் அங்கு வகர உடம்படுமை தோன்றும். ஏகாரம் இதை போல் இடைச்சொல்லாக இருக்கிற போது அங்கு யகர உடம்படுமை தான் தோன்றும். அதாவது ஈயனா தான் தோன்றும். ஈயனாவும் ஊவும் சேர்ந்து யூன்னு வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த உடம்படுமையினுடைய இலக்கணத்தை கூர்மையாக நுணுகி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.